ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அத்திக்கடை வாழ் மக்கள், வெளிநாட்டில் வாழுகின்ற மக்கள், உள்ளூரில் வாழுகின்ற மக்கள், இன்னும் இங்கே உள்ளூர்வாசிகள் எல்லோருமான இந்த வருடம் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐந்து இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே இந்த ரமலான் மாதத்தை முழுவதுமாக அல்லாஹு தாலா நமக்கு சிறப்பித்து தந்திருக்கின்றான். இந்த ரம புனிதமிக்க ரமலானுடைய இந்த சிறப்புகளை அறிந்து அந்த சிறப்புகளுக்காக நம் ஊர் மக்கள் இதனுடைய பலன்களை பொதுமக்களுக்காக பல சேவைகளை செய்து வருகின்ற எல்லா இடங்களிலும் குறிப்பிடத்தக்க முறையிலே நமது அத்திக்கடை வாழ் மக்கள் இந்த இஃப்தாருடைய நிகழ்வு, அதுபோன்று சஹருடைய நிகழ்வு, இன்னும் இந்த நோன்பாளிகளுக்கான கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வு, இப்படி இந்த ரமலான் மாதத்துடைய சிறப்புகளை நம் ஊர் மக்கள் முன்னெடுத்து செய்கின்ற சிறப்பான ஒரு செயலை தான் அல்லாஹுவிற்கு ஒரு பொருத்தமான செயலாக இருக்க வேண்டும் என்பதிலே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்குகின்ற இந்த வழிமுறைகளின்படி இந்த நோன்பாளிகளுக்கான கூலி அல்லாஹு தாலா சொல்லுவதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்குகின்ற செய்தி. அஸ்ஸௌமு லீ, நோன்பு என்பது எனக்கு உரியது அல்லாஹு சொல்லுகின்றான். வான அஜிசி பிஹி, அதற்கான கூலியை நானே தருகின்றேன் அல்லாஹு சொன்ன செய்தி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அடியார்கள் செய்த நன்மையான காரியங்களுக்கு நன்மைகளை கூலிகளை அல்லாஹ் வழங்குகின்றான். அதில் பிரத்யேகமாக இந்த நோன்பு என்ற இந்த அமல் ஒரு செயல் எனக்கே உரியது, இதற்கான கூலியை நானே தருகின்றேன் என்பதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இந்த ரமலானுடைய நோன்பிற்கான ஒரு முன் ஏற்பாடுகளாக குறிப்பாக சொல்லப்போனால் இந்த இஃப்தாருடைய கஞ்சி காய்ச்சுவது, இரவு நேரத்திலே தராஹி தராவிஹ் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் குர்ஆன் ஷரீஃபை ஓதி அதற்காக ஹிஸ்பு முறைகள் செய்து எல்லா மக்களுக்கும் உணவுகளை, பண்டம் பதார்த்தங்களை பதார்த்தங்களை எல்லாம் வழங்குவது, இதிலே நம் ஊர் மக்கள் முன்னெடுத்து செய்கின்ற எல்லா நல்ல நிகழ்வுகள். அதில் குறிப்பிடத்தக்கதாக சஹருடைய நிகழ்வு.
ஒரு மனிதனுக்கு நோன்பாளிக்கு ஒரு மனிதன் ஒரு உணவை நோன்பிற்காக வழங்குகின்றான் என்று சொன்னால் அதற்குரிய கூலியை அல்லாஹு தஆலா அபரிவிதமாக வழங்குகின்றான். அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற போது, நீங்கள் நோன்பாளிக்காக உணவளித்து அதனுடைய நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், யார சொல்லலாம், அந்த உணவளிப்பதற்கான வசதி வாய்ப்புகள் எங்களிடத்தில் இல்லையே, இல்லாத நாங்கள் என்ன செய்வது? ஒரே ஒரு பேரித்தங்கனியினுடைய கீற்றையாவது அந்த நோன்பாளிக்கு கொடுத்து நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட இந்த நன்மைகளுக்கான நிகழ்வுகளை தான் நம்ம ஊர் மக்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் குறிப்பிடத்தக்கதாக இந்த வருடத்திலே எல்லா மக்களும் சேர்ந்து சஹருடைய உணவை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் அதற்கான முன் ஏற்பாடுகள் பண பொருள் பொருளாதாரத்தின் வழியாக, உடல் உழைப்பின் வழியாக நம் ஊர் இளைஞர்கள் அதை முன்னெடுத்து சஹருடைய அந்த நிகழ்வை, உணவுகளை நோன்பாளிகளுக்காக வழங்க வேண்டும் என்ற முறையிலே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்காக இந்த உணவுகளை வழங்கியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த நன்மைகளை, இந்த செயல்பாடுகளை, இந்த நன்மையான காரியங்களை அல்லாஹு தஆலா கபூல் செய்ய வேண்டும். இது இஹ்லாஸாக இருக்க வேண்டும். அதிலும் எந்த ஒரு பெருமைக்காகவோ போற்றுதலுக்காகவோ இல்லாமல் அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வினுடைய நோன்பாளிக்காக. இந்த நோன்பாளிகள் அல்லாஹ்வினுடைய விருந்தினர்கள். அந்த அல்லாஹ்வினுடைய விருந்தினர்களுக்காக செய்யப்படுகின்ற இந்த செயல்பாடுகளை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய கூலியை எல்லோருக்குமாக அல்லாஹ் நிறைவாக தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மேலப்பள்ளியினுடைய முத்தவல்லி T.M.ஹபீப் ரஹ்மான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பிறை இருபத்தி எட்டு மேலப்பள்ளிவாசல் எதிரே உள்ள மசா மதரசா அந்த மாணவர்களுக்கு பெருநாள் அன்று தேவைப்படும் அந்த ஜவுளிகளை அந்த மாணவர்களுக்கு வழங்கினார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என்னுடைய சலாத்தினை தெரிவிக்கிறேன். ஆஹ் இங்கே ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டு நாள் வரை இந்த ரமலான், புனித ரமலான் மாதத்தில் எல்லா மக்களும் உதவி செய்ததற்காக, வெளிநாடு மக்களும் உதவி செய்ததற்காக அத்தனை மக்களுக்கும் எனது சலாத்தினையும் ரமலான் கரீம் ரமலான் ரமலான் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ஹிஸ்பு முறை செய்த கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் எனது சலாத்தினை எனது நன்றிகளையும் கூறுகிறேன். எனக்கு என்னை முத்தவழியாக தேர்ந்தெடுத்த ஜமாத்தார்கள் அனைவருக்கும் எனது சலாத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்த எங்களுடைய கமிட்டியாளர்களுக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த நல்ல உள்ளங்களுக்கும் எனது சலாத்தினையும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக இங்கே பாடுபட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வெளிநாடு மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சஹரு உணவு சிறப்பாக ஏற்பாடு செய்த நல்ல உள்ளங்களுக்கும் அதில் சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து மக்களுக்கும் எனது நன்றியையும் சலவாத்தையும் சொல்கிறேன். அதற்காக அள்ளி அள்ளி கொடுத்த வெளிநாட்டு மக்களுக்கும் வெளிநாடில் வாழும் என் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் இந்த சலவாத்தினை கூறுகிறேன். அதற்கு சஹர் உணவுக்கு சிறப்பாக நின்று அதை முழுமையாக ஆதரவு செய்து அதை முழுமையாக நிறைவேற்றி கொடுத்த அந்த கமிட்டியாளர்கள் ஆதம் மாலிக், என் தம்பி ஆதம் மாலிக், எஸ்ஆர் மன்சூர் அவர்கள், எஸ்பி ஜப்பார் அவர்கள், ஏ கே ஜாகிர் ஹுசேன் அவர்கள், சலீம் அவர்கள், சஹாபுதீன் அவர்கள், சரபுதீன் அவர்கள், நூருல் ஹக் அவர்கள், ஜக்ரியா அவர்கள், எம் டி குத்துபுதீன், ராஜேந்திரன், அசன் அலி ஹாரிஸ், மன்சூர் அவர்கள், எல்லா நல் உள்ளங்களுக்கும் எனது சலாவாத்தினையும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக அந்த பெண்கள் பள்ளியில் விஎஸ்ஏ ஆஹ் உமர் அவர்கள் இந்த இந்த வருஷம் நான் கேட்டதற்காக ஃபேனை ஏற்பாடு செய்து கொடுத்த நல் உள்ளங்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் எனது சலாவத்தினையும் எனது நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எல்லா சிற எல்லா பள்ளியிலும் சிறப்பாக நடைபெற்றது, நம் பள்ளியிலும் சிறப்பாக நடைபெற்றது. அது எதுவும் தவறுதலாக எதுவும் இருந்தால், கூடம் கருச்சம் எதுவும் இருந்தால் அல்லாஹ் ரசூலுக்காண்டி என்னையும் என் குடும்பத்தார்களையும் மன்னித்தருள்வார். எதா இருந்தாலும் எனது மன்னிப்பை அல்லாஹ்வுக்காக ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் நன்மையாக செய்வான். இன்னும் இந்த ம- இந்த பள்ளிக்கு மென்மேலும் இந்த நிறைய இந்த கராம மராமத்து பணிகள் நிறைய நிறைவேற்ற இருப்பதால் அதற்காக அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். அல்லாஹ் எங்களுக்கு நன்மையாக்கி தர துவா செய்யுங்கள். அல்லாஹ் எல்லாம் நன்மையாக்கி வைப்பான். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். வளைகுடா வாழ் மக்கள் எல்லோருக்கும் ஈதுல் முபாரக், ஈதுல் ஃபித்ருடைய நல்வாழ்த்துக்களை நம் ஊர் ஜமாத்தின் சார்பாகவும் மேலப்பள்ளி நிர்வாகிகள், முத்தவல்லி, இமாம்கள், இன்னும் இங்கே கமிட்டியாளர்கள் சார்பாகவும் உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை, மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும்.